நிறைய படிச்சு ஒரு நகர வாழ்க்கைக்கு பழக்கப்பட்டு இப்படி பரபரப்பா ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு லைஃப் ஸ்டைலை கொண்டிருக்கிற சில குடும்பங்கள்ல நான் இப்ப சொல்ல போற விஷயம் சில வேளை சாத்தியம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நம்மள மாதிரி கிராமப்புறங்கள்ல வளர்ந்து ஒரு கூட்டு குடும்பத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மள நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். என்னென்றால் நம்மளோட வீடுகள் எல்லாமே வந்து இந்த அப்பாக்கள் ரொம்பவுமே வந்து ஒரு கடினமான ஒரு நபர்களாக இருப்பாங்க. கொஞ்சம் இறுக்கமாவே அவங்க இருப்பாங்க. ஆனால் அம்மாக்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. ரொம்பவே சாஃப்டா நம்மளோட இணங்கி போற ஒரு ஜீவனா அம்மாக்கள் இருப்பாங்க. அப்பாக்கள் வந்து எப்பொழுதும் அம்மாக்களுடைய அம்மாக்களுடைய தேவைகளை நம்மளுடைய தேவைகளோட சேர்த்து நிறைவேற்றி கொண்டே இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளை எவ்வளவு அக்கறையா பார்த்து கொள்றாங்களோ அதே மாதிரி அம்மாவும் அப்பாவையும் ரொம்பவே அக்கறையா பார்த்து கொள்வாங்க. இதுக்கிடையில வந்து அந்த நேரமெல்லாம் ஒரு அரேஞ்ச் மேரேஜ் இருக்கிறதுனாலயோ என்னமோ தெரியல, அம்மா அப்பாக்களுக்குள்ள அவ்வளவு அந்யோன்யம் வெளிப்படுறது நம்மளுக்கு தெரியாது. ஏதோ ஒரு முருகல் நிலையே அங்க தெரிஞ்சு கொண்டே இருக்கும். அம்மா அப்பா அவ்வளவு வெளிப்படையாக நம்மளுக்கு முன்னுக்கு அந்யோன்யமா பேசிக்கொள்ள கூட மாட்டாங்க. அவங்க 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 அவங்களோட வேலைகள்ல ரொம்பவே ஒரு பிஸியா இருக்கிற மாதிரி நம்மளுக்கு காட்டிக்கொள்வாங்க. திடீரென்று வாழ்க்கையில ஏதோ ஒரு பெரிய ஒரு விஷயம் நடக்கும். அப்படி நடக்கும் பொழுதுதான் நம்மட அம்மா அப்பாவா இப்படி வாழ்ந்திருக்கிறாங்க, அப்பாக்கு அம்மாவையும் அம்மாக்கு அப்பாவையும் இவ்வளவு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மவே நம்ம வந்து ரொம்பவே ஷாக் ஆகக்கூடிய மாதிரியான சூழல்களும் ஏற்படும். இந்த ஒரு சந்தர்ப்பத்தை தான் ஆஹ் பட்டாம்பூச்சி விற்பவன் அப்படின்ற ஒரு புத்தகத்துல நா. முத்துக்குமார் அவர்கள் வந்து ரொம்பவே அழகா சொல்லியிருப்பார். ஒரு கவிதையில அதை அழகா சொல்லியிருப்பார். அந்த கவிதையின் பேர் வந்து தூர் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த கவிதையை தான் இன்றைக்கு உங்களுக்கு படிச்சு காட்ட போறேன், பாருங்க. தூர். வேப்பம்பூ மிதக்கும் எங்கள் வீட்டு கிணற்றில் தூர்வாரும் உற்சவம் வருடத்துக்கு ஒரு முறை விசேஷமாக நடக்கும். ஆழ்நீருக்குள் அப்பா முங்க முங்க அதிசயங்கள் மேலே வரும். கொட்டாங்குச்சி, கோலி கரண்டி, கட்டையோடு உள்விழுந்த துருப்பிடித்த ராட்டினம், வேலைக்காரை திருடியதாய் சந்தேகப்பட்ட வெள்ளி டம்ளர், சேற்றுக்குள் கிளறி எடுப்போம், இது போல இன்னும் நிறையவே. சேருடா சேரு அப்படி என்று அம்மா அதட்டுவாள். என்றாலும் சந்தோஷம் கலைக்க யாருக்கு மனம் வரும்? பகைவென்ற வீரனாய் தலைநீர் சொட்ட சொட்ட அப்பா மேலே வருவார். இன்று வரை அம்மா கதவுகளின் பின்னிருந்துதான் அப்பாவோடு பேசுகிறாள். கடைசி வரை அப்பாவும் மறந்தே போனார் மனசுக்குள் தூரெடுக்க. இந்த கவிதையில வந்து ரெண்டு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. நம்மளோட குடும்பங்கள்ல அப்பா அம்மாக்கு இடையில இருக்கிற அந்த ஒரு காதல் பற்றி, ஒரு அந்யோன்யம் பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. அதே நேரம் நம்மளுடைய பாலிய காலத்துல கிணறு இறைக்கும் பொழுது, நம்மளோட ஸ்ரீலங்காலெல்லாம் கிணறு இறைக்கிறோன்னு சொல்லுவோம். அப்படி இண இறைக்கும் பொழுது அந்த சின்ன சின்ன கோலி குண்டு எடுப்போம், எவ்வளவு விஷயங்கள் எல்லாம் உள்ளுக்குள்ள இருந்து எடுப்போம். அந்த குண்டுகள் எல்லாம் வச்சு விளையாடும் பொழுது திரும்பவே கொண்டு போய் கிணறுக்குள்ளேயே போட சொல்லுவாங்க. அப்படியான அனுபவங்கள் எல்லாம் நம்மளுக்கு இருக்கும். ஸோ இந்த கவிதையை படிக்கும் பொழுது எனக்கு இந்த பழைய காலத்து ஞாபகங்கள் எல்லாம் வந்தது. உங்களை யாருக்கு சரி அந்த ஞாபகங்கள் வந்திருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.